சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பேரை பாருங்க நான் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யார் அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார் அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல எஸ் ஏ சந்திரசேகரன் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை நடத்தக்கூடிய பள்ளி அந்த நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்தியாசம் என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க